சாரி, நம்முடைய அமைச்சர் udhayanithi அவர்கள் இனிமேல் பத்தொன்பதாம் தேதி வருவார். அதுக்கு மேலே அப்படி முன்னாடி சொல்லக்கூடாது. அதனால இப்போ அவர் அவர் பார்க்குறார். அவருடைய இதில் இருபத்தெட்டு லட்சம் பேர் மாணவர்கள் வேலை பார்க்கிறார், வேலை வாய்ப்பு. ஆக இந்தியாவில் தொழில்துறையில tamilnadu முன்னணி மாநிலமாக இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் இருபத்தி ஏழாம் தேதி போகிறார். போய் அங்கே இருக்கிற தொழிலாளர் அங்கே இருக்கிற தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து நிறைய தொழிற்சாலை வரப்போகுது, வேலை வாய்ப்பு. அதே மாதிரி நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம், ஒரு காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டம்னா பனிஷ்மெண்ட் ஏரியா வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அப்படி இல்லை. நான் வரேன் நீ வரேன் நம்ம கலெக்டர் கேட்டாலே தெரியும் வர்றாங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் சொல்லாமல் கொடுத்த நம்முடைய தலைவர் குடிநீருக்காக.
சார் அவர் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி சார். எவ்வளவு நாளா ஏன் லேட் பண்ணாங்கன்னு தெரியல எனக்கு. stalin உக்கு ஒரு மனநிலை இருக்கு, கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பா நம்மளை திமுக தலைவராகவும் ஆக்கல, உரிய அங்கீகாரம் கொடுக்கல. இந்த ஸ்ட்ராவுல கடைசி சொட்டை உறிஞ்சுற வரைக்கும் அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர் தான் எல்லாம் பண்ணாரு, நமக்கு மரியாதை இல்லை. அந்த மாதிரி நம்ம நம்ம மகனுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாதுன்னு stalin நினைக்கிறார். அதனால stalin நல்லா இருக்கிறப்ப மகனை துணை முதல்வர் ஆக்கி அழகு பார்ப்பாரு, முதல்வர் ஆக்கி அழகு பார்ப்பாரு, திமுகவோட தலைவராக்கி அழகு பார்ப்பாரு. நீங்க பார்த்துட்டே இருங்க, அதான் நடக்கும். ஏன்னா இவருக்கு stalin உக்கு karunanithi மேல் உள்ள கோபம் அது. தான் தான் பிள்ளைக்கு அப்படி செஞ்சிடக்கூடாது. ஏன்னா திமுகன்றது குடும்ப சொத்து தானே. கழகம் ஒரு குடும்பம், கழகம் ஒரு குடும்பம்னு முரசொலியில் எழுதுவார்ல kalaignar. குடும்பம் தான் கழகமே, கழகம் ஒரு குடும்பம்லாம் இல்ல, குடும்பம் தான் கழகம். அந்த குடும்ப சொத்து அடுத்தடுத்த வாரிசுகளுக்கு பிதுரார்ஜித சொத்துக்கள் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இதெல்லாம் ஒண்ணும் வேடிக்கை எல்லாம் ஒண்ணும் இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கு அவ்வளவு ஒண்ணுமே கிடையாது. சார், Edapadi அவர்கள் ஆட்சியில தமிழ்நாட்டினுடைய கடன் வந்து அஞ்சு லட்சம் கோடி இருக்குன்னு stalin பேசினாரு. திமுகவோட தேர்தல் அறிக்கை பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன் பேர்லையும் ஒன்னே கால் லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் கடன் வச்சிருக்காரு Edappadiன்னு திமுகவோட தேர்தல் அறிக்கையில இருக்கு. இந்த கடன்ல இருந்து தமிழ்நாட்டை மீட்போம்னு இருக்கு. இப்ப இவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துல எட்டரை லட்சம் கோடி கடன் இருக்கு. ஒன்னேகால் ஒரு லட்சம் ரூபாயில இருந்து இப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயா கடன் மாறி இருக்கு. ஒன்னு எண்பதா மாறும்ன்றாங்க மக்கள் தொகை கூடுனதுக்கு ஏற்ற அளவுக்கு. இது என்ன ஆட்சி? அப்ப இவ்வளவு கடன் சுமை ஒரு மாநில அரசு மேல ஏற ஏற அவங்க இயற்கையில எங்கே சார் வருவாங்க? மின் கட்டணத்தை உயர்த்துவாங்க, பேருந்து கட்டணத்தை உயர்த்துவாங்க, வீட்டு வரியை கூட்டுவாங்க, இப்போ வரி டாஸ்மாக்ல டாக்ஸை கூட்டுவாங்க, வேட்டை கூட்டுவாங்க. அப்படி எங்கெங்கெல்லாம் வரி வருவாயை கூட்ட முடியுமோ கூட்டித்தானே ஆகணும், வேற வழி கிடையாது. இந்த அரசாங்கத்துக்கு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கெல்லாம் பென்ஷன் இல்லை. இப்ப மதுரையில எல்லாம் பென்ஷனே வரல, ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்குறதுக்கு பணம் இல்லை. ஆனா தேர்தலுக்கு கோடி கோடியா செலவழிக்க பணம் இருக்கு.
வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுக்க பணம் இருக்கு, ஓட்டுக்கு பணம் கொடுக்க பணம் இருக்கு. அப்ப இது ஒரு ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதை நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராடும். tamilnadu ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக அதிகம் பேர் குடிக்கிறவங்க இருக்கிற மாநிலம் tamilnaduன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வருது, நீங்களும் பாக்குறீங்க. இது ஒண்ணு BJP ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது இல்லை. அதிகமான குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம் tamilnadu. ஊபி கூட இல்ல, உத்தரப்பிரதேசம் tamilnadu மாதிரி மூணு மடங்கு மக்கள் தொகை இருக்கிற மாநிலம். அங்க இவ்வளவு குடிகாரர்கள் இல்லை, tamilnaduல இருக்கான். இந்தியாவிலே அதிகமாக கடன் பெற்ற மாநிலம் tamilnadu, கடனாளி. இப்ப நம்பர் ஒன் குடி குடிகார மாநிலம், நம்பர் ஒன் கடனாளி மாநிலம். இதுக்கு பேரு விடியல் ஆட்சி. இதை நீங்க பத்திரிகைகளை கொண்டு வாங்க, ஊடகங்கள்ல சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. போதைப் பொருள் கட்டுப்பட்டுருச்சான்னு நீங்க தான் சொல்லணும். தாராளமா கிடைக்குதுன்னு பரவாயில்ல பேசிக்கிறாங்க, தாராளமா கிடைக்குது. முதலமைச்சரே சொல்றாரு போதைப் பொருள் கட்டுப்பா நடமாட்டத்தை கட்டுப்படுத்தணும், அது கிடைக்கிறாம செய்யணும் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் கூட்டத்துல தமிழக முதல்வரே பேசுறாரு. இப்ப தண்ணி அடிக்கிறதுலாம் பழைய ஃபேஷன் ஆயிடுச்சுங்கிறாங்க. இப்போ மக்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அந்த போதை போதல இப்போ.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.